Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, இன்றைக்கி வர கொத்தமல்லி துவையல் நாங்கள் பார்க்க போகிறோம். இது திருநெல்வேலி நாகர்கோவில் பக்கங்களில் சைடிஷ் ரெசிபியாக செய்வாங்க. ரெண்டாவது கஞ்சி சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸான உளுந்து சாதம், புளி சாதத்துக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கேயாவது வெளியூர் போகிறீங்கன்னா கூட இந்த துவையலை நீங்கள் செஞ்சு சைடிஷ் ரெசிபியாக எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது அதாவது வந்து இந்த நீரிழிவு நோய் இருக்காங்க, ரத்தத்தில் வந்து சர்க்கரை அளவு அதிகமாக இருக்குங்கிறவங்க வர கொத்தமல்லி அதிகமாக உணவில் எடுத்துக்கணுங்க. மலச்சிக்கல் இருக்குது, அப்புறம் வந்து நிறைய வந்து வயிறு உபாதைகள்லாம் இருக்கிறவங்க வர கொத்தமல்லியை தண்ணியில் கொதிக்க வச்சு சாப்பிட்றது கூட நல்லது. அது மாதிரி முடியாதவங்க இந்த மாதிரி துவையலாக அரைச்சி சாப்பிட்லாம். வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேங்க. நல்லெண்ணெய் விட்டுட்டு ஒரு 50 கிராம் அளவுக்கு வர கொத்தமல்லி, அதாவது ஒரு சின்ன கப்பால் ஒரு கப்புன்னு வச்சுக்கோங்களேன். 50 கிராம் நான் வந்து கிராம் கணக்கில் சொன்னால், இல்லை ஒரு டம்ளரோ ஒரு கப்போ நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னா அதில் ஒரு அளவு ஒரு கப் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுலேருந்து மற்ற பொருளெல்லாம் நான் சொல்கிற அளவு உங்கள் விருப்பப்படி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் 50 கிராம் வந்து வர கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். இதை எண்ணெயில் நல்லா வறுக்கணுங்க. எண்ணெயில் தான் வறுக்கணும். வெறும் சட்டியில் போட்டு வறுத்திங்கன்னா துவையல் அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. எண்ணெயில் நல்லா வறுத்துருங்க, கருகிடக்கூடாது. அதே சமயம் நல்லா ரோஸ்ட் ஆகணும். அப்போ தான் அந்த பச்சை ஸ்மெல் இல்லாமல் நல்லாயிருக்கும். ஒரு 10 காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கோங்க. இதையும் எண்ணெயிலே நல்லா வறுத்துக்கோங்க. இதுக்கு காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து கொஞ்சம் 10 மிளகாய் சேர்த்துருக்கேன். இல்லை காரம் எனக்கு கம்மியாக வேணும்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாவும் நல்லா வறுபட்டு வந்துடணுங்க. வந்ததுக்கப்புறம் ஒரு 8 பூண்டு பல் சேர்த்துருக்கேன். தோல் உரிச்சிட்டு பூண்டு பல் ஒரு 8 பூண்டு பல் சேர்த்துருக்கேன். சில பேர் இது வந்து பச்சையாக கூட சேர்ப்பாங்க. இதை நான் அரைச்சி நல்லா ஒரு வாரத்துக்கு நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும் இது. இல்லை ட்ரெயின்ல எல்லாம் எங்கேயாவது வெளியூர் போனீங்கன்னா கூட வெரைட்டி ரைஸ் எல்லாம் புளி சாதம், ஏதாவது தயிர் சாதம், இல்லை ஏதாவது சப்பாத்தி இட்லி செஞ்சுட்டு போனால் கூட நீங்கள் அதுக்கு இந்த சட்னியாக அரைச்சி கூட எடுத்துகிட்டு போகலாம். இந்த மாதிரி தொகையெல்லாம் செய்யும்போது இன்னும் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ பூண்டு இந்த மிளகாலாம் நல்லா வந்து வறுபட்டுறணுங்க. பச்சை ஸ்மெல்லே இல்லாத அளவுக்கு நல்லா வறுபட்டுறணும். இந்த மாதிரி நல்லா வறுபட்டு இந்த பாருங்கள், அந்த கொத்தமல்லி விதையெல்லாம் நல்லா ரெட்டிஷாக வந்துட்டு அந்த அளவுக்கு வறுபட்டால் தான் இந்த துவையல் நல்லாயிருக்கும். புளி வந்து சின்ன கோழி குண்டு அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். உருட்டி போட்டிங்கன்னா சின்ன எலுமிச்சம்பழம் இல்லைன்னா சின்ன கோழி குண்டு அளவுக்கு இருக்கணும். இப்போ கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. அந்த எண்ணெயிலேயே அந்த எல்லாமே வறுபட்டுறணும். இந்த புளி வரைக்கும் வறுபட்டுறணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ எந்த அளவுக்கு நம்ம வந்து கொத்தமல்லி எடுத்தோமோ அதே அளவுக்கு கொத்தமல்லி விதை எடுத்தோமோ அதே அளவுக்கு நான் வந்து தேங்காய் சேர்த்துருக்கேன். சில பேர் 1க்கு 2 கப்பு தேங்காய் சேர்ப்பாங்க. ஆனால் 1க்கு நான் 1 கப்பு கொத்தமல்லி விதைன்னா 1 கப்பு தேங்காய் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா அந்த தேங்காய் வந்து நல்லா வறுபட்டுறணுங்க. அதாவது வந்து அதில் உள்ள தண்ணியே இருக்கக்கூடாது. நல்லா சட்டிலே சிம்மில் வச்சுட்டு நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுத்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் இந்த துவையல் வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துட்டு கல்லுப்பு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன் நான்.
சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த துவையலை வந்து நம்ம வந்து அம்மியில் அரைச்சா எப்படி அரைக்கணுமோ அந்த மாதிரி தாங்க அரைக்கணும். நம்ம அம்மியிலெல்லாம் வச்சு அரைக்கும்போது எப்படி அம்மி குடகல்ல இருந்தால் நீங்கள் அரைச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா மிக்சியில் அரைக்கும்போது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் பக்குவமாக அரைச்சி வச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு வாரம் கூட வச்சுட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வர கொத்தமல்லியை வந்து தண்ணியில் கொதிக்க வச்சுட்டு நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து தைராய்டு பிரச்சனை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தீர்ந்து போகுங்க. தைராய்டு பிரச்சனைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த வர கொத்தமல்லி. அதை வந்து எப்படியெல்லாம் உணவில் சேர்த்துக்கணும், நம்ம வந்து குழம்பு தூளாக இது மாதிரி சமைச்சு தான் சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி துவையலாவோ இல்லை தண்ணியாவோ குடிக்கும்போது நம்ம உடலுக்கு அவ்வளோ நல்லதுங்க. முக்கியமாக பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ சட்டியை இறக்கி வச்சுட்டேன். நல்லா ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைச்சிங்கன்னா இந்த துவையல் கண்டிப்பாக கெட்டு போகாதுங்க. நீங்கள் வெளியிலே கூட வச்சுக்கலாம். இல்லை எனக்கு நிறைய வேணும்னா அரைச்சி நான் டெய்லி சாப்பிடணும் அப்படின்னா நீங்கள் அரைச்சி ஒரு பாட்டிலில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. டெய்லி சாதத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்லாம். இப்போ மிக்சி ஜாருக்கு நல்லா ஆற வச்சுட்டு மாற்றிட்டேன். மாற்றிட்டு அதுக்கப்புறம் இதை நல்லா தண்ணியே ஊற்றாமல் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் ஃபஸ்ட்டு ஊற்றி அரைங்க. அதுக்கப்புறம் பத்தலைன்னா கொஞ்சமாக ஊற்றி அரைங்க. ரொம்ப தண்ணி ஊற்றி அரைச்சிட்டிங்கன்னா தொர தொரன்னு போயிடும். நம்ம கையில் எடுத்து உருட்டினோம்னா அப்படியே உருண்டையாக வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா மைய அரைச்சிக்கோங்க. கொர கொரப்பாக அரைச்சிட்டிங்கன்னா வாயில் திப்பி திப்பியாக படும். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அம்மியில் அரைச்ச மாதிரியே இருக்குது பாருங்கள். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைக்கும்போது இந்த கன்சிஸ்டன்சி வரும். எடுத்தோம்னா அப்படியே புட்டு மாதிரி இருக்கணும். துவையல் எடுத்தோம்னா நல்லா இந்த மாதிரி உருட்டுறதுக்கு வரணும். இப்போ இதில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நம்ம சாதத்தில் வெறும் சாதம் குழம்பு வைக்கலெல்லாம் அலுப்பாக இருந்துச்சுன்னா கூட நீங்கள் இந்த மாதிரி துவையலை அரைச்சி வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா வெள்ளை சாதத்தோட அடிபொலியாக இருக்கும், தேவாமிர்தமாக இருக்கும். நம்ம ஒரு டைம் நீங்கள் இந்த துவையை அரைச்சிட்டிங்கன்னா மற்ற துவையலை விட இது நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லுவீங்க. நானும் இது வந்து எங்கள் பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்க சொல்லி கொடுத்து தான் நான் கற்றுக்கிட்டேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த துவையல். அதுலேருந்து நானும் செய்வேன். இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு துவையல். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான முறையில் சிம்பிளான முறையில் ஒரு துவையல் ரெசிபி சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. அதே மாதிரி ஹைப் பட்டன் கமெண்ட் பாக்ஸுக்கு பக்கத்தில் 2 டாட் இருக்கும். அதை தள்ளிவிட்டு பார்த்தீங்கன்னா ஹைப் எப்படி கொடுக்குறதுன்னு ப்ராப்பராக தெரியும். அது தெரியாதவங்க அதை கற்றுக்கிட்டு ஹைப் கொடுக்க அங்கே இந்த வீடியோவுக்கு ஹைப் கொடுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.